ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்டோ யூனிவர்சல் பவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் மாதாந்திர கருத்தரங்கம் திருச்செங்கோடு விஷய மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று வருகிறது இந்த மாதமும் ஜோதிட ஜாமவான்கள் கலந்து கொண்டு வெவ்வேறு தலைப்புகளில் இருக்காங்க இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் ஜோதிட மாணவர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் தொழில்முறை ஜோதிடர்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் நூத்தி எட்டு கோல்டன் ரூல்ஸ் இலவசமாக கொடுக்க போறோம் அதே மாதிரி தொடர்ச்சியாக கருத்தரங்கம் வரவங்களுக்கு மூன்று ஜோதிட புத்தகங்கள் இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம் நம்முடைய பிரபஞ்ச குழுல கலந்துகிட்டாதே அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு நிறைய பேர் நம்முடைய மீட்டிங்ல வந்து அதை பீட்பேக்கா சொல்லியிருக்காங்க நீங்களும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க வரக்கூடிய சனிக்கிழமையன்றே நடக்கக்கூடிய இந்த கருத்தரங்களை கலந்து கொண்டு பயன்பெறுவதற்கு ஜோதிட பிரபஞ்ச நிர்வாகிகள் சார்பாக நாங்கள் அனைவரும் உங்களை வருக வருங்க என வரவேற்கிறோம் நன்றி வணக்கம் வாழ்க ஜோதிடம் வளர்க ஜம் ஒற்றுமை குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பத்தி மூன்றாவது நான்காவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் ஆயிரம் வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட அறக்கட்டளையின் முப்பத்தி மூன்றாவது மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி அஸ்ட்ரோ உயர் திரு பி திருப்பதி ராஜா அவர்கள் பி அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்து விளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் அருமைக்காரர் உயர் திரு ராம்குமார் அவர்கள் நிறுவனர் ராம் விலாஸ் உணவகம் நாமக்கல் உயர் திரு அருணகிரி அவர்கள் தொழில் ஆலோசகர் நாமக்கல் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு ஜோதிடத்தில் பாசகன் தரும் பலன்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு நட்சத்திரங்களும் தசாபுக்திகளும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை தலைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு நவீன பரிகாரங்கள் மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு கரணத்தை இயக்கும் தாந்திரீக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் என் கணித பெயரியல் நாடி ஜோதிட ராஜநிலை வாஸ்து ஆலோசகர் திருமதி ராஜயோகம் ராஜராஜேஸ்வரி அவர்கள் திருச்செங்கோடு தலைப்பு வாஸ்து பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு உலக நிகழ்வுகள் நடந்த தேதி சொல்லும் ரகசியங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு ராஜா அவர்கள்

தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் தொடர்புக்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு